வணக்கம். Moral of the story. இது கொஞ்சம் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதைங்க. சரி, இருந்தாலும் சொல்கிறேன். மனக்கட்டுப்பாடை பற்றி. அரண்மனை ராஜா இருந்தார். ராஜா ஒரு வித்தியாசமான பழக்கத்தை கொண்டு வந்தார். என்னென்னா, அரண்மனை அலுவல் போகிறதுக்கு முன்னாடி வருவார். அங்கே ஒரு இடத்துல குரங்கு இருக்கும். அது கட்டிலாம் போட்டு வச்சுருக்காது. இருந்தாலும் அங்கே இருக்க பெரம்பு எடுத்து ஓங்கி ஒரு அறை அந்த பெரம்பால் அடிச்சுட்டு அவர் அவருடைய அரசவைக்கு போவார். ஓகே, இதை மந்திரி பார்த்துட்டு தான் இருக்கார். மந்திரிக்கு ரீசன் தெரியாது. சரி, ஒரு முறை தைரியம் வந்து மந்திரி கேட்டார், அரசே, அந்த குரங்கு அதே இடத்துல தானே இருக்குது, நீங்கள் ஏன் தினம் அதை அடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஓகே, மன்னன் ஒரு நிமிஷம் யோசிச்சார். சரி, உனக்கு ப்ராக்டிக்கலாக தான் பதில் சொல்லணும் அப்படின்னு முடிவு எடுத்தார். எடுத்துட்டு என்ன சொன்னார்னா, ஆமாம் சரி மந்திரி, நான் என்ன பண்ணுறேன், நாளையிலேருந்து அடிக்கிறதை நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓகே, மந்திரிக்கு ஒரு சந்தோஷம். ஒன்று, நம்ம சொல் பேச்சை உடனே அரசர் கேட்டுட்டாரே அப்படின்ட்டு சந்தோஷம், ஆச்சரியம். ரெண்டாவது, பரவாயில்ல, அந்த அப்பாவி ஜீவன், அந்த குரங்க தினம் சித்திரவதையிலேருந்து காப்பாத்திட்டோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் மந்திரிக்கு. ஓகே, அடுத்த நாள் வழக்கம் போல் அரசவைக்கு வராரு. அந்த குரங்கு அந்த ராஜா வர்றதை பார்த்துக்கிட்டே இருக்கு, அமைதியாக இருக்கு. ராஜா எதுவும் செய்யாத போறாரு. குரங்கு ஒரு நிமிஷம் யோசிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்த நாள் குரங்கு ராஜா வந்து அடிக்கிறாரான்னு பார்க்குது. ராஜா அடிக்கலை. இன்னும் 2 நாள் 3 நாள் போகுது. குரங்கு மெதுவாக அதோட இடத்த விட்டு இப்படி இப்படி நகர்ந்து அரண்மனையில் இங்கே அங்கே நடக்க ஆரம்பிக்குது. யாரும் எதுவும் கண்டுக்கலை. இன்னும் கொஞ்சம் தைரியம் வருது. இன்னும் கொஞ்சம் அதோட சுத்துற இடத்த விஸ்தரிக்குது. இங்கே அங்கே இங்கே அங்கன்னு சுத்துது. அடுத்தது டைனிங் டேபிளாண்டு வந்து சாப்பாட்டை பாழாக்குது. அப்பவும் யாரும் எதுவும் பண்ணலை. ஓகே, போயிட்டுருக்கு. அரசவை நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த குரங்கு நேராக வந்து அரசனோட தலையில ஏறி உக்காந்துக்குச்சு. அவ்வளோதான் வந்துடுச்சு அந்த மந்திரிக்கு கோபம். யாருங்கே அந்த குரங்கை புடிங்க அப்படின்னு, அரசனோட தலையில ஏறி எப்படி உட்காரலாம் அப்படின்னு. அரசன் அமைதியா இருக்காரு, மந்திரி கொதிக்கிறாரு. ஓகே, இப்போ அரசன் சொன்னாராம், அதாவதுப்பா, நீ புதுசாக ஜாயின் பண்ணியிருக்க, நீ ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த குரங்கு இப்படி தான் சேட்டை பண்ணிட்டு இருந்தது. அதனால தான் தினம் கரெக்டாக ஒரு குறிப்பிட்ட டைமில் ஒரு அடி அடித்த உடனே நம்மளை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது கட்டுப்பாடாக ஒரே இடத்துல இருந்தது. அதுக்கு போடுற தீனி வரையும் தின்னுட்டு ஒரே இடத்துல இருந்தது. எப்போ நான் அடிக்கிறதை நிறுத்தினோ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது சேட்டையை ஆரம்பித்து கடைசியில் நம்ம தலையிலேயே ஏறி உக்காந்துச்சு பார்த்தியா.
அப்படின்னு விளக்கம் கொடுத்தாரு. மந்திரி மன்னிப்பு கேட்டார். ராஜா, முழுமையான விவரம் தெரியாமல் உங்களை நான் எதிர்த்து பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னார். ஓகே, இதுதாங்க மாறல். என்னன்னா, நம்ம முன்னோர்கள் ஒன்றும் முட்டாள் இல்லை. இது அடிக்கடி நான் சொல்லுவேன், நீ இந்த வார்த்தையில் வரும். அவங்க ஒரு சில வாழ்வியல் மெத்தட்ஸை சொல்லி கொடுத்தாங்கல்ல, அதில் ஒரு மெத்தட் நம்ம கோயிலுக்கு போகிறது, வருஷத்துக்கு ஒரு முறை நடந்து போகிறது, ஓகே, அது போக ரொட்டீனாக கோயிலுக்கு போகிறது இப்படின்னு பல விஷயங்களை கொண்டு வந்தாங்க. அங்கே கோயிலுக்கு போனையும் நீ வந்து சாட்சாங்கமாக விழுந்து கும்பிடணும், நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கிறன்ற எண்ணம் வரணுன்றதையும் சொல்லி கொடுத்தாங்க. இதுதான் உண்மையான விஷயங்க. ஏன்னு வச்சுங்களேன், நமக்கு மேலே ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு இல்லை நினைக்கலன்னா நமக்கு ஈகோ வந்துடுங்க. அந்த ஈகோ நம்மளை சும்மாவே விடாது. அந்த குரங்கு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அதோட ஏரியா விஸ்தரிக்குதோ அதே மாதிரி மொத்த இடமும் விஸ்தரிச்சிடும். இந்த மாதிரி மனக்கட்டுப்பாடுக்கு தான் இந்த மாதிரி ஆன்மீக பாதையை ஆன்மீகத்தை நமக்கு புகுத்தி வச்சாங்க. ஓகேங்களா? ஆனால் பிற்காலத்தில் வந்தவங்க இந்த செய்யும் தொழிலே தெய்வம் வேற ஏதோ டேஷ் டேஷ்ன்னு சொல்லி ஏன் இந்த கோயிலுக்கு போகிறத நிறுத்தினாங்கன்னு தெரியல. இல்லைன்னா உன்னுடைய வேலை தான் தெய்வத்துக்கு ஒப்பாம நீ கான்சன்ட்ரேஷனோட செய்யணும்னு சொன்ன அந்த வார்த்தையை தப்பா ஜனங்க புரிஞ்சுக்கின்னு கோயிலுக்கு போகிறத ஸ்கிப் பண்ணுறதுக்காகவும் இதை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகிறத ஸ்கிப் பண்ண ஆரம்பித்து ஈகோவை வளர்த்துக்கிட்டு எல்லாருமே ஈகோ பிடிச்சவங்களா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோங்க, இன்க்ளூடிங் மீ. மீண்டும் விவாதிப்போம்.